Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் நான்கு முதல் ஏழாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நான்காவது அதிகாரத்திலே தேவன் இவ்வுலகம் முழுவதையும் ஆளப்போகும் நாளை குறித்து மீகா தீர்க்க தரிசனம் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்நாட்களில் சமாதானம், சந்தோஷம், தெய்வீகம் இவைகள் நிறைந்ததாக காணப்படும். இஸ்ரவேலார் மாத்திரமல்ல, உலகின் அனைத்து தேச மக்களும் தேவனை ஆராதிக்கும்படியாக கடந்து வருவார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கு தேவனுடைய வீடாகிய பர்வதம் எருசலேம் தலைநகராக இருக்கும். இயேசு கிறிஸ்துவானவர் தீமையை அழித்து தமது நீதியின் ஆட்சியை இவ்வுலகத்திலே திரும்பவும் கொண்டு வருவார் என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறது போல அவர் அங்கே அதை நிலைநிறுத்துவார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து கர்த்தருடைய திட்டம் அங்கே செயல்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரியை போல அபாயமிட்டு வேதனைப்படு, நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் போவாய், அங்கே விடுவிக்கப்படுவாய், அங்கே கர்த்தர் உன் உன்னை உன் சத்துருக்களின் கையிலிருந்து நீங்களாக்கி மீட்பார் என்று சொல்லி அங்கே ஒரு விடுதலை வருகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது அதிகாரத்திலே பெத்லகேமிலிருந்து ஆளப்போகிறவர் வருவார் என்ற வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். பெத்லகேமிலிருந்து ஆண் இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகிற மேசியா வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அவரது ஆரம்பம் அநாதி நாட்களாகிய ஆதி காலத்துக்குரியது. ஆயினும் அவர் மனிதனாக வந்து இந்த உலகத்திலே பிறப்பார் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மேசியாவின் பிறப்பு வரை இஸ்ரவேல் தேவனால் கைவிடப்படும். பிரச பிரசவிக்கிறவள் என்பது இயேசுவின் தாயாகிய கன்னி மரியாளை மாம்ச பிரகாரமும் மீந்திருக்கும் ஜனங்களை ஆவிக்குரிய பிரகாரமாகவும் குறிப்பிடுகிறது. இஸ்ரவேலின் நம்பிக்கையும் ஏனைய நாடுகளின் நம்பிக்கையும் இயேசு என்னும் மேசியாவின் பிறப்பு, வாழ்வு, அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றிலே அடங்கியிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே ஏசாயாவை போல கிறிஸ்துவின் முதல் வருகையும் இரண்டாம் வருகையும் மீகா வித்தியாசப்படுத்தி காட்டவில்லை. தீமையை அழித்திட இயேசு வரும்போது இஸ்ரவேல் பாதுகாப்பாயிருப்பதுடன் கிறிஸ்து உலகம் முழுவதையும் ஆளுவார் என்பதை, இவரே சமாதான காரணர் என்பதையும் இந்த பகுதிகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆறாவது அதிகாரத்திலே இஸ்ரவேலுக்கு எதிரான கர்த்தருடைய வழக்கு கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு தமது மக்களுக்கு எதிரான ஒரு வழக்கு இருந்தது. எனவே அவர்கள் தமது குற்றம் சாட்டுதலை கேட்பதுடன் அவர்களது தீய வழிகளை நியாயப்படுத்த முடியாம முடியாமையின் அவ்வாறு செய்யும்படி அழைத்தார். தங்களது உடன்படிக்கையின் தேவனை தள்ளி அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போக அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஜனங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை ஒன்பதாவது வசனம் முதல் பதினாறாவது வசனம் வரைக்கும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தம் ஜனங்களை ஏதேனும் வழிகளில் கைவிட்டாரோ என்று கேட்கிறார். நான் உனக்கு என்ன செய்தேன்? அவர்கள் தம் வார்த்தை கீழ்ப்படியாமல் போய்விட்டார்கள். அங்கே ஆண்டவராகிய தேவன் அவருடைய அவர்தாமே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த கேள்வியை எழுப்புகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் உன்னிடத்தில் எதை கேட்கிறார்? மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது இல்லாமல் வேறு எண்ணத்தை கர்த்தரிடத்தில் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று சொல்லி ஒரு தாழ்மையை, தாழ்மையுள்ளவனுக்குத்தான் ஆண்டவர் கிருபையை கொடுக்கிறார். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தாழ்மை உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதே வேளையிலே இஸ்ரவேல் செய்த குற்றத்தையும் அந்த தண்டனையும் அடுத்த அதிக வசனங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழாவது அதிகாரத்திலே இஸ்ரவேலின் துன்பம், இஸ்ரவேல் விழித்தெழும் என்று சொல்லி துதியும் விண்ணப்பத்தோடும் அவர்கள் கடந்து வருவார்கள் என்பதை வேதவசனம் சுட்டி காட்டுகிறது. தான் வாழ்கின்ற சமுதாயின் வாழ்வை எண்ணி மீகா புலம்புகிறார். வன்முறை, உண்மையின்மை, ஒழுக்கக்கேடு ஆகியவை இஸ்ரவேலில் மிஞ்சி கிடந்தன. ஒரு சிலர் தேவபக்தியுடன் வாழ்ந்தனர். குடும்ப அன்பு ஏறக்குறைய மறைந்து விட்டது. நாம் தேவனுக்கும் அது வழிகளுக்கும் உண்மையாக அர்ப்பணித்திருந்தால் நம்மை சுற்றி காணப்படுகிறான தீமைகளை கண்டு புலம்புவோம். நமது இரட்சகராகிய கிறிஸ்துவானவர் குறுக்கிடும்படியாக நம் ஜெபத்தையும் பரிந்துரையையும் அதிகமாக்குவோம்.
நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என்று சொல்லி ஏழாவது வசனத்தில் அங்கே சொல்கிறதுக்கு குறித்து பார்க்கிறோம். நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து எட்டாவது வசனம் முதல் பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் நான் எழுந்திருப்பேன், கத் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே என்று சொல்லி அங்கே மீண்டுமாய் இஸ்ரவேல் விழித்தெழும்பதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து கர்மேலின் மேல் த தனித்து வாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும், பூர்வ நாட்களில் மேய்ந்தது போல அவர் பாசானிலும் கீலேயாத்திலும் மேய்வார்களாக என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் திரும்ப அவர்களை கட்டி எழுப்பும்படியான காரியங்களை செய்கிறதை குறித்து மற்ற வசனங்கள் நமக்கு தெரியப்படுத்துகிறது. உன்னதரான கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டு. அந்த வசனங்களை தியானிக்க நமது வாழ்க்கையிலும் சர்வவல்லவர் மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.